போற போக்க பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எப்படி ஆட்சியை பிடிச்சிருவாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப வெளியான சாணக்கியா கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சாணக்கியா வந்து அடிக்கடி கருத்து கணிப்பு வந்து நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இப்பயும் ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. இதுல வந்து இன்னைக்கு தேர்தல் வச்சா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்ற கேட்ட கேள்விக்கு ஏழு பர்சன்டேஜ் மக்கள் வந்து நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு முப்பது பர்சன்டேஜ் மக்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தோரு சதவீத மக்களும் ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்களாம். இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்கு. இப்படி இருக்கிற நம்பர்ஸ் வந்து அப்படியே வந்து விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா அதிமுக பாஜக கூட்டணி போட்டியே இல்லாம வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, திமுகவுக்கே முப்பது சதவீத ஓட்டு தான் விழுகுதா? திமுகவுக்கு முப்பது சதவீத ஓட்டு விழுகும் போது தாவேக்காவுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டா விழுக போகுது. அப்ப தவெக திமுகவோட ஓட்டுகளை தான் அதிகமா பிரிக்கிறாங்களா, இவங்களோட ஓட்டுகளை மொத்தமா பிரிச்சுட்டாங்க போலயே அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்து Rangaraj Pandey அவர்களுக்கும் வந்திருக்கும் போலங்க. அதனால அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அவர் வந்து நான் என்னோட ஒப்பீனியனை நான் சொல்றேன், இது வந்து எங்களுக்கு வந்த கணிப்பு, என்னோட ஒப்பீனியனை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர்ஸ்ல ஒரு சில சேஞ்சஸை வந்து பண்ணிருக்காருங்க. இதுல வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் அப்படியே முன்னாடி என்ன நம்பர் சொன்னாரோ அதை அப்படியே வந்து வச்சிருக்காரு. ஆனா தவெகவுக்கு கருத்து கணிப்புல டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, இதுல வந்து பத்து பர்சன்டேஜ் குறைச்சு பன்னெண்டு பர்சன்டேஜா போட்டிருக்காரு. அந்த பத்து பர்சன்டேஜை வந்து திமுகவுக்கு வந்து ஆட் பண்ணிருக்காருங்க. அந்த வகையில பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத வாக்குகளும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தோரு சதவீத வாக்குகளும் விழுவும் அப்படின்னு சொல்லி அவரோட ஒப்பீனியனை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நம்பர்ஸை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி வின் பண்ணா கூட அவ்வளோ ஈஸியாலாம் வந்து வின் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பயங்கர க்ளோஸா தான் வந்து போகும் அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது அப்படின்னா, எந்த ஒரு கட்சி வின் பண்ணாலுமே அவ்வளோ ஈஸியா வின் பண்ண முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பயங்கர க்ளோஸா தான் போகுமோன்னு நமக்கு வந்து தோணுது. ஏன்னா விஜய் அவர்கள் யாரு ஓட்டை பிரிக்க போறாரோ அதை பொறுத்து தான் யாரு வின் பண்ணுவாங்க அப்படின்ற வந்து சொல்ல முடியும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் மாதிரி கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல எப்படி ஜஸ்ட் மிஸ்ல ஆளுங்கட்சியான அதிமுக வந்து வின் பண்ணாங்களோ அதே மாதிரி ரொம்ப டஃபா எலெக்ஷன் போய் திரும்ப திமுகவே வின் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. இது மாதிரி ஏதோ ஒண்ணுதான் வந்து நடக்க போகுது.
ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பயங்கர க்ளோஸா போக போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு கிளீனா புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக கூட்டணி வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதிமுக கூட்டணி வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.